Hello friends, welcome to Masa Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லோருக்குமே இப்போது இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, கண்ணை சுற்றி கருவளையமும் கண்களை சுற்றி சுருக்குகளும் இருக்குது. நம்ம அதிகமாக மொபைல் பார்க்குறதுனாலையும் நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிருந்து மொபைல் பார்க்குறதுனாலையும் அப்புறம் அதிகமாக கவலைப்பட்டு தூங்காமல் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி கண் கருவளையம் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குது. இது இருக்கிறதுனால நம்ம கண்கள் எவ்வளோ அழகாக இருந்தாலும் இந்த கருவளையம் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப வயதான தோற்றமும் இருக்கும். அதனால் இப்போ அதுக்கு ஒரு ரெமெடி என்னென்னு சொல்ல போகிறேன். என்னுடைய கண்களுக்கு அடியிலையும் நிறைய கருவளையம் சுருக்கங்கள்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வயசான தோற்றம் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மாதமாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் நிறைய ரெமெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எதுவுமே முழுசாக பலன் அளிக்கலை. இப்போ நான் இதை யூஸ் பண்ணுறதுனால கருவளையம் எல்லாமே காணாமல் போயிட்டு சுருக்கங்களும் இல்லை, பார்க்குறதுக்கு கண் அழகாக இருக்குது. இப்போ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ சீவி எடுத்த உருளைக்கிழங்கை ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி காட்டன் கிளாத் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சீவின உருளைக்கிழங்கை போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு இதை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸ் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். பாதாம் பவுட்ரு நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20-30 பாதாம் பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 3 நாளுக்கு வர்ற மாதிரி மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப ரெடி பண்ணி வைக்க வேண்டாம். இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கோட சாரும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ரீம் பதத்துக்கு வரும். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா பாதாம் பவுட்ரு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வர்ற மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் கையில் போட்டு காட்டுறேன். இதை மாதிரி நீங்கள் கண்ணை சுற்றி போட்டுக்கோங்க. கண்ணை சுற்றி இந்த மாதிரி திக்கான லேயராக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கண்ணை சுற்றி போட்டுட்டு படுத்து தூங்கிடுங்க. ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா காஞ்சி இருக்கும். நீங்கள் இதை போட்டுட்டு உடனே தூங்கிடணும்.
மேக்ஸிமம் ஒரு 10 மணிக்குள்ளே தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதிங்க. மொபைல் அதிகமாக நைட் நேரத்தில் யூஸ் பண்ணாமல் இருந்தால் கண் கருவளையம் அதுக்கப்புறம் வரவே வராது. நைட்டு ஃபுல்லாக போட்டிருக்கனால ஃபுல்லாக நல்லா காஞ்சிருக்கும். இதை அப்படி தேய்ச்சி கழுவக்கூடாது. கண்ணுக்கிட்ட எப்போவுமே தேய்ச்சி கழுவக்கூடாது. லைட்டாக தண்ணி தொட்டு நல்லா ஈரம் பண்ணிவிட்டு காட்டன் கிளாத்தை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரப் பண்ணி தேய்ச்சிங்கன்னா கண்ணுக்கடியில் சுருக்கம் அதிகமாகும். அதனால் பார்த்து நல்லா நிதானமாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த ரெமடியை ஒரு 10 நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளேயே உங்கள் கண் கருவளையம் சுருக்கம் நாள்பட்ட கரும்பு கூட போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நாளில் போயிட்டுன்னு விடாமல் ஒரு மாதத்துக்கு மேலேயே யூஸ் பண்ணுங்கள். கண் கருவளையம் வரவே வராது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.